தமிழகத்தில் தற்போது நடைபெறுவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் தலைமையிலான ஸ்டாலின் மாடல் ஆட்சி இல்லை, மாறாக ஃபெயிலியர் மாடல் ஆட்சி என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து கடுமையாக குற்றம் சாட்டி வருகிறார். திமுக ஆட்சியில் தமிழ்நாடு வளர்ந்த மாநிலமாக உயரவில்லை. ஆனால் வளர்ந்த மாநிலம் போல் திமுகவினரால் தொடர்ந்து பொய்யான பிம்பம் உருவாக்கப்பட்டு மக்கள் ஏமாற்றப்பட்டு வருவதாகவும் அவர் கூறுகிறார். இந்த குற்றச்சாட்டுக்கு ஆதாரமாக 2025-2026 நிதியாண்டிற்கான தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் தெளிவாக காட்டுகிறது. மாநிலத்தின் மொத்த நிலுவைக் கடன் தற்போது ரூபாய் 9.3 லட்சம் கோடிக்கு மேல் உயர்ந்து உள்ளது. இது 2021இல் திமுக ஆட்சிக்கு வந்தபோது இருந்த கடன் அளவான ரூபாய் 4.85 லட்சம் கோடியிலிருந்து கிட்டத்தட்ட இரு மடங்கு உயர்ந்து உள்ளது. இதனால் ஒவ்வொரு தமிழக குடிமகனுக்கும் சராசரியாக ரூபாய் 1.2 லட்சம் கடன் சுமை உள்ளதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் திமுக அரசு மக்களை கவரும் வகையில் அறிவித்துள்ள திட்டங்களான மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 வழங்கும் திட்டத்திற்காக ஆண்டுக்கு ரூபாய் 12,000 கோடி, பெண்களுக்கான இலவச பேருந்து பயண திட்டத்திற்காக ரூபாய் 3,500 கோடி என இவற்றிற்கு மட்டும் ஆண்டுக்கு ரூபாய் 16,500 கோடிக்கு மேல் செலவு செய்யப்படுகின்றன. இத்தகைய திட்டங்கள் மக்களுக்கு நன்மை பயப்பது போல் தோன்றினாலும் இவை அரசின் நிதி சுமையை பெருமளவு அதிகரித்து தமிழகத்தை கடன் மாநிலமாக மாற்றி வருவதாக விமர்சனங்கள் எழுந்து உள்ளன. மேலும் 2025இல் மாநிலத்தின் வருவாய் பற்றாக்குறை ரூபாய் 54,000 கோடியாக உயர்ந்து உள்ளது. இது திமுக அரசின் மோசமான நிதி மேலாண்மையை தெளிவாக வெளிப்படுத்துகிறது. இதனுடன் தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி மந்தமாக இருப்பதாகவும் 2024-25 நிதியாண்டில் மாநிலத்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி விகிதம் வெறும் 7.4% இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கு மாறாக முந்தைய அதிமுக ஆட்சியில் 2016-2021 காலகட்டத்தில் கடன் அளவு ரூபாய் 4 லட்சம் கோடியாக இருந்தபோது தொழில் முதலீடுகள் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டதாகவும் அது மாநிலத்தின் நீண்டகால வளர்ச்சிக்கு உதவியதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவிக்கிறார். இந்நிலையில் ஸ்டாலினுக்கு நிர்வாகத்திறன் இல்லை, கடன் வாங்கி செலவு செய்யும் திறன் மட்டுமே இருப்பதாகவும் தமிழ்நாட்டை வளர்ந்த மாநிலம் போல் காட்டி மக்களை ஏமாற்றி வருவதாகவும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றாவிட்டால் தமிழகம் கடன் சுமையில் மூழ்கி பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தத்தளிக்கும் மாநிலமாக மாறிவிடும் எனவும் எடப்பாடி பழனிசாமி கடுமையாக எச்சரித்து உள்ளார்.